வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுப்பார் விநாயகர். சங்கடகர சதுர்த்திங்கிறதே நம்மளுடைய சங்கடங்களை தீர்ப்பது. நித்திய கல்யாணி, நீங்கள் வந்து வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் பென் டிரைவில் போட்டு விட்ருங்க. உங்கள் அக்கா கேட்கும்படியாக அவங்க படுக்கிற இடத்துல லலிதா சகஸ்ரநாமம் போட்டு விட்ருங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் இப்போ இப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து ஒரு 27 நாளைக்கு அம்பிகையை போய் கும்பிடுங்க. ஈஸ்வரன் ஈஸ்வரி இருப்பாங்கள்ல, சிவபெருமானும் பார்வதியும் இருப்பாங்கள்ல, அதில் அந்த அம்பிகையை போய் 27 நாள் குங்குமம் ஒரு பாக்கெட்டு வாங்கி கொடுத்து உங்கள் அக்கா பேரை சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை. நிறைவு நாள் அன்னைக்கு 16 நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. 27 நாள் தொடர்ந்து போங்க. 27வது நாள் 16 நெய் விளக்கு போட்டு அம்மனுக்கு சேலை சாத்தி ஒரு தாம்பாளத்தில் சேலை, சட்டை, 3 தேங்காய், ஒரு சீப்பு பழம், வளையல், கண்ணாடி, கண்மை, பவுடர், சீப்பு, ஒரு மாலை எல்லாம் வச்சு அம்மனுக்கு தானம் பண்ணுங்க. ஈஸ்வரனுக்கு லிங்கத்துக்கு ஒரு காவி வேஷ்டியும் வில்வ மாலையும் சாத்துங்க. இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் அக்கா நல்லா ஆயிடுவாங்க. நிலா வானத்தில் வரும்போது அக்காளை கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணாந்து பார்த்து நிலாவை கும்பிட சொல்லுங்க. நிலாவை பார்க்க பார்க்க மனநிலை நல்லாகும். சரிங்களா? நன்றி நன்றி.
கற்பகவல்லினின் பொற்பதங்கள். நித்திய கல்யாணி, நீங்கள் அம்மன் பாடல்களாக உங்கள் அக்காளுக்கு போட்டு கேட்க வைங்க. அவங்க படுத்து தூங்குற இடத்துல பென்ட்ரைவில் அம்பிகை பாடல்களாக வச்சு சன்னமாக வச்சு அவங்க தலை பக்கம் வச்சுருங்க. அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், அம்பிகை பாடல்களையாக கூகுளில் பார்த்து காதில் ஒலிக்கும்படியாக அவங்க உறங்குற நேரம் செய்யுங்க. நல்லாயிருவாங்க. நிலாவை கண்டிப்பாக வானத்தை பார்த்து கும்பிட சொல்லுங்க. நிலாவை முடிஞ்சால் சங்கடகர சதுர்த்திக்கு அவங்கள கையை பிடிச்சி கூட்டு போங்க. கல்யாணி என்ன செய்யுங்க, சங்கடகர சதுர்த்திக்கு உங்கள் கூட கூட்டிகிட்டு போய் பிள்ளையாரை பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லி பக்கத்தில் உட்கார வச்சு செய்யுங்க. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அன்பாக பேசுங்க. ஏதோ மனசில் ஒரு அடி விழுந்திருக்காதான் அப்படி பேசுகிறாங்க. அன்பாக எல்லாரும் பேசுங்க. கஷ்டமான விஷயங்களை அவங்க முன்னால் பேசாதீங்க. அன்புனாலேயே திருத்தி கொண்டாந்துடலாம். அம்பிகை கோயிலுக்கு நீங்கள் போகும்போது அவங்களையும் கூட கூட்டு போய் அம்பிகை முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லுங்க. அவ தான் இதுக்கு காரகி. மனசுக்கு காரகி அம்பிகை தான். நானும் கும்பிடுதேன் உங்கள் அக்காவுக்காக. அம்பிகை ஜெகதம்பிகை.